வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, டயபெட்டிக் பீப்புள் ரொம்ப ஹெல்த்தியாக டேஸ்டியாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இந்த கண்டிப்பாக wheat rava idli ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட மேட்சிங்காக டொமேட்டோ சட்னி ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக 10 நிமிஷத்தில் இது வரைக்கும் யாருமே செஞ்சுருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாமா? இப்போ 1 டீஸ்பூன் நெய் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட 1 கப்பு கோதுமை ரவை, இந்த நெய்யோடு இந்த கோதுமை ரவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த அரோமா வந்து இந்த இட்லிக்கு சூப்பராக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் மட்டும் இந்த நெய்யோடு அந்த கோதுமை ரவை மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அந்த அரோமா வந்து நல்லாயிருக்கும். ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் வந்து இந்த கோதுமை ரவையை ஃப்ரை பண்ணதை வந்து ஷிஃப்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ 1 கப்பு கோதுமை ரவைக்கு 1 கப்பு பார்த்திங்கன்னா நம்ம வந்து தயிரை கட்டி இல்லாத மாதிரி கலக்கிக்கோங்க. அதாவது தயிரை வந்து நல்லா ஃபஸ்ட்டு பீட்டரில் வச்சு பீட் பண்ணிக்கோங்க. பீட்ரு இல்லைன்னா மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா தயிரை பீட் பண்ணிவிட்டு அந்த ஏடெல்லாம் எடுத்துடணும். அப்படி இல்லைன்னா அந்த இட்லியில் தெரியும். அதுக்காக தான் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ரவையும் தயிரையும் ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட 1/2 டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டேன். 1/4 கப்பு மட்டும் வாட்டர் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா வந்து கன்சிஸ்டன்சி தான் இந்த பேட்டருக்கு ரொம்ப முக்கியம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. அப்போ தான் இது வந்து நல்லா இந்த ரவையோடு இந்த தயிர் நல்லா பைண்ட் ஆகி நம்மளுக்கு இட்லி வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஏன்னா நம்ம இட்லி சோடா மாவு எதுவுமே இதில் ஆட் பண்ண போகிறதில்ல. அதனால் இப்போ வந்து ஒரு மணி நேரம் அப்படியே ரெஸ்ட் விட்டுருங்க. அதுக்குள்ளே டொமேட்டோ சட்னி பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு 6-7 பூண்டு எடுத்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் கல்லுப்பு எடுத்துக்கோங்க. இது கூட பார்த்திங்கன்னா 3 வரமிளகா, அதுக்கப்புறம் ஒரு 3 பெரிய தக்காளி, அதாவது சின்ன தக்காளியாக இருந்ததுன்னா நீங்கள் 4 எடுத்துக்கோங்க. ரஃபாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட இதை ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் வந்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு ஒரு 4-5 டீஸ்பூன் மட்டும் கோகோனட் ஆயில் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நல்லெண்ணெயில் செய்யுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். என்கிட்ட இல்லாததுனால நான் வந்து கோகோனட் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். 1/4 டீஸ்பூன் வந்து கடுகு, 1/2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி விழுது, அதையும் அந்த எண்ணெயோடு நல்லா பைண்ட் ஆகும்போது பச்சை வாசனை நல்லா போயிட்டு இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கரெக்டாக ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நீங்கள் மூடி போடலன்னா ஃபுல்லாக கவுண்டர் டாப்லாம் வந்து செதறிடும். இன்னொன்று கை மேலே கூட படுறதுக்கு நிறைய சான்சஸாக இருக்குது. ஸோ அதனால் உஷாராக கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். முக்கியமாக வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சதுக்கப்புறம் அந்த ஆயிலெலாம் வந்து அந்த தக்காளியிலேருந்து லிப்ரேட் ஆகி வெளியே வரும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சட்னியோட பதம் அதுதான் கரெக்டான பதம். இருங்க உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் கழித்து அந்த ஆயிலெலாம் பாருங்கள், அந்த சட்னிலேருந்து நல்லா மேலே லிப்ரேட் ஆகி விழுந்திருக்கு. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. பாருங்கள், ரொம்ப திக்காகவும் இல்லை, ரொம்ப தண்ணியாகவும் இல்லை. இப்படி எடுத்து பார்த்திங்கன்னா அது விழக்கூடாது. அதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம வந்து wheat rava idli தாளிக்கிறதுக்கு ஒரு 3 டீஸ்பூன் வந்து கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டேன். அது கூட ஒரு 4-5 கேஷ்யூ ஆட் பண்ணிக்கிட்டேன்.
அது வந்து ஜஸ்ட்டு ஃபார் டெக்கரேஷனுக்கு ஆட் பண்ணிட்டேன். இப்போ 1/4 டீஸ்பூன் வந்து கடுகு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் வந்து சீரகம், அப்புறமா பொடியாக சாப் பண்ண 1/4 இன்ச் இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து பெருங்காயம் அந்த ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணிட்டேன். 2 ரஃப்பாக சாப் பண்ண பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட வந்து கோதுமை ரவையில் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 1 மணி நேரம் கழித்து பாருங்கள், அந்த ரவை வந்து அந்த தயிரை நல்லா இழுத்துக்குச்சு. இது கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காகிடுச்சு பேட்ரு. இந்த திக்கான பேட்டர் நம்ம ஆட் பண்ணோன்னா இட்லி வந்து சாஃப்டாக வராது. அதனால கொஞ்சமாக ஒரு 3 டீஸ்பூன் தண்ணி மட்டும் ஆட் பண்ணிவிட்டு பேட்டரோட கன்சிஸ்டன்சி வந்து நல்லா அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இட்லி பிளேட்டில் நல்லா ஆயில் க்ரீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மீன்வெல் டெக்கரேஷனுக்காக பார்த்திங்கன்னா அந்த ரஃப்பாக சாப் பண்ண கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிட்டேன். இது கூட பார்த்திங்கன்னா நம்ம ரிவர்ஸில் பண்ணணும் முந்திரி, அப்போ தான் அந்த இட்லி ஸ்டீம் ஆகி நம்ம வெளியே வரும்போது அழகாக அந்த முந்திரி மேலே தெரியும். ஸோ பசங்க வந்து அட்ராக்ஷனாக நல்லா சாப்பிட்றதுக்காக அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இட்லி பாத்திரம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அது உள்ளே வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே வைங்க. அப்போ தான் இட்லி வந்து நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 10 நிமிஷம் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், இட்லி வந்து ஸ்பூனோட ஒட்டுச்சு, வேகலை. ஸோ அதனால் இன்னொரு 5 நிமிஷம் வச்சுட்டு 15 நிமிஷம் கரெக்டாக வந்து ஹை ஃப்ளேமில் வச்சோடனே இட்லி சும்மா சூப்பராக இருந்தது. இட்லி இறக்குனதுக்கப்புறம் ஒரு 2லேருந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுங்க. அப்போ தான் இட்லி வந்து உடையாமல் அழகாக ஷேப்போடு வரும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு மேட்சிங்காக வந்து தக்காளி சட்னியோட சுட சுட சர்வ் பண்ணி பாருங்கள். ஒரு இட்லி சாப்பிடுவவங்க கூட கண்டிப்பாக 3லேருந்து 4 இட்லி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தக்காளி சட்னி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.